நீங்கள் ஒரு விலைமதிப்பற்ற ரத்தினம். விலைமதிப்பற்ற ரத்தினம் பாதுகாக்கப்பட வேண்டும். நீங்கள் எப்பொழுதும் பாப்தாதாவின் கண்களின் ரத்தினம், எப்பொழுதும் கண்களில் இணைந்திருக்கிறீர்கள். இணைந்திருப்பதால் நீங்களும் எப்பொழுதும் திருஷ்டியில் இணைந்திருக்கிறீர்கள். இந்த மாதிரி சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கும் குழந்தைகளை பார்க்கும்போது பாப்தாதாவுக்கு போதை வருகிறது. யார் சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்க தகுதி வாய்ந்தவர்? யாருடைய குறி மிக சரியாக போதையும் குறியும் யோகாவும் ஞானமும் இதில் இருக்கிறதோ அவர்கள் போதையில் நிலைத்திருக்கிறார்கள். தாதிஜி அமரத்துவ ஆசீர்வாதத்தை வழங்கக்கூடியவர், ஆன்மீக வாழ்க்கையில் அமிர்தத்தை பொழிந்தவர். மீண்டும் மீண்டும் மனதின் மூலம் சக்தியையும் பல மில்லியன் அன்பையும் பாப்தாதா இந்த குழந்தைக்கு கொடுக்கிறார். நீங்கள் பாப்தாதாவின் படைப்பும் பாபாவின் திருஷ்டியும் ஆவீர்கள். உங்கள் தோழி ஜனகிடம் சொல்லுங்கள், அதாவது உடலிலும் சேவையிலும் இரண்டிலும் சமநிலை இருக்க வேண்டும் என்று. ஏனெனில் இன்னும் நிறைய இந்த உடல் மூலம் சேவை செய்ய வேண்டியிருக்கிறது. பாப்தாதாவின் அன்பு எப்பொழுதும் உங்களுக்கு உண்டு. ஆனால் அனைத்து குழந்தைகளின் இதயபூர்வமான அன்பும் இருக்கிறது. கடவுளின் அன்பு மற்றும் பிராமண ஆத்மாக்களின் அன்பு உங்களை பறக்க செய்கிறது. ஒரு விசேஷ பாகம் உண்டு, ஒரு விசேஷ பாதுகாப்பு உங்களுக்காக சூட்சும உலகத்தில் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதனால் நீங்கள் லேசாக இருக்கிறீர்கள். நீங்கள் எப்பயாவது பாரமாக உணர்ந்திருக்கிறீர்களா? நீங்கள் பாதுகாப்பின் கீழ் இருக்கிறீர்கள், அப்படி இல்லையா? தாதா யக்யா நன்றாக வளர்ச்சி அடைவதை பார்த்து மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். நீங்கள் முழு சக்கரத்தின் ஆத்மாக்களின் இதய ஆசைகளை நிறைவேற்றுவதில் விசேஷம் கொண்டவர். இதயத்தின் ஆசைகளை நிறைவேற்றுவது என்பது ஆசீர்வாதங்களை அருள்பவராக வருவதாகும். ஆசீர்வாதங்களை அருள்பவராக மட்டுமல்லாமல் மகாதானியாகவும் இருக்கிறீர்கள். தாய் ஜெகதம்பாவினதும் தந்தை பிரம்மாவினதும் இருவருடைய பொறுப்புகளும் உங்களுக்கு நடைமுறையாக இருக்கிறது. அவர்கள் சூட்சும ரூபத்தில் உங்களுடன் இருக்கிறார்கள். இருந்த போதும் நீங்கள் சரீர கருவியாவீர்கள். தந்தையினதும் தாயினதும் இருவருடைய கூடுதல் உதவியும் உங்களுக்கு உள்ளார இருக்கும். பொறுப்புகள் பெரிய அளவில் இருக்க அந்த அளவுக்கு கூடுதல் உதவியும் தந்தையின் அன்பும் அதிகரித்து கொண்டே இருக்கும். ஆகவே உங்களுக்கு தந்தையின் கரங்கள் உங்களுக்கு உதவியாளராக இருக்கிறது. என் கிரீடம் நீங்கள் வந்தவுடனேயே உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. என்னெல்லாம் பாகம் இந்த நாடகத்தில் இருந்ததோ, அதாவது கஷ்டகால நேரத்தின் பாகமோ அல்லது சந்தோஷத்தை கொண்டாடிய பாகமோ, நீங்கள் பொறுப்பு என்ற கிரீடத்தை எல்லா நேரங்களிலும் அணிந்திருந்தீர்கள். பாபா உங்களை கிரீடம் அணிந்தவராக ஆக்கினார். ஆகவே அவ்யக்த பாகத்திலும் கிரீடம் அணிந்தவராகவும் கருவியாகவும் ஆகியிருக்கிறீர்கள். ஆனால் இது ஆரம்பத்திலிருந்தே விசேஷ பாகமாகும். நீங்கள் எப்பொழுதும் பொறுப்புகளை நிறைவேற்றுபவராக இருக்கிறீர்கள். உங்களுக்கு தந்தை போலவே பொறுப்பு எனும் கிரீடத்தை அணிய ஒரு விசேஷ பாகம் இருக்கிறது. ஆகையால் உங்களுக்கு திலகம், சிம்மாசனம் அனைத்தும் திருஷ்டியின் மூலம் கொடுக்கப்பட்டிருந்தது. நிச்சயமாக உங்களுக்கு நினைவு சின்னம் கிரீடமானதாக இருக்கும்.
எப்படி கிருஷ்ணர் ஆரம்பத்திலிருந்து, அதாவது சிறு குழந்தையிலிருந்து கிரீடம் அணிந்தவராகவும் பூஜிப்பவராகவும் காண்பிக்கப்பட்டாரோ, அதுபோல் உங்களுக்கும் நிச்சயமாக உங்களுடைய நினைவு சின்னத்தில் கிரீடம் இருக்கும். மற்றவர்கள் சகபாடிகள், நீங்கள் மட்டுமே கிரீடம் அணிந்தவர். நீங்கள் மட்டும்தான் அனைத்து ஆத்மாக்களையும் திருப்திப்படுத்தியவர். ஒரு ராஜாவின் விசேஷத்தன்மையானது அனைவரையும் திருப்திப்படுத்துவதாகும். நீங்கள் கவலையற்று இருப்பதால் அனைத்து வேலைகளும் சுலபமாக இருக்கிறது. யாரெல்லாம் அர்ப்பண ஸ்திதியில் இருப்பவர்களோ அவர்களுக்கு அனைத்து ஒத்துழைப்பும் இயல்பாகவே கிடைக்கும். அன்பும் தைரியமும் எனும் கரங்கள் உங்கள் தலைமீது எப்பொழுதும் இருக்கும். நீங்கள் அனைத்து ஆசீர்வாதங்களையும் கண்களின் மொழியில் பெற்றுள்ளீர்கள், அப்படி இல்லையா? பொறுப்புகள் இருக்கிறது, தொடர்ந்தும் இருக்கும். நிறைய பொறுப்புகள் இருக்கிறது. அதோடு அனைவரது தூய அன்பும் உங்களோடு இருக்கிறது. தாதிஜியினதும் உலகத்தினதும் அன்பும் உங்களுக்கு உண்டு. உங்கள் நெற்றியின் பிரகாசத்தை பாப்தாதா பார்க்கிறார். கவலையற்ற சக்கரவர்த்தி. தந்தைக்கு கவலை இருக்கிறது, ஆனால் நீங்கள் கவலையற்ற சக்கரவர்த்தி ஆவீர்கள். ஆரம்பத்தில் இருந்து தந்தையின் சகபாடி ஆகியதால் சகபாடியானவரின் அனைத்து கவலையையும் தந்தை எடுத்துக்கொண்டார். தெய்வமான இந்த குழந்தை பாப்தாதாவினால் வைர மாலையால் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறார். இதன் காரணம் அவர் அனைத்து பிராமணர்களையும் மற்றும் உலக சேவையிலும் கவனித்துக் கொள்ள பாப்தாதாவின் கருவி சுரூபமாக பல வருடங்களாக இருந்திருக்கிறார். தந்தை பிரம்மா முற்றிலும் விலகியவராகவும் கர்மாதி நிலையின் அனுபவத்துடனும் இருப்பதை நீங்கள் பார்த்தது போல.
கர்மாதீத நிலையின் அனுபவத்தில் தந்தை பிரம்மா முற்றிலும் விலகியிருப்பதை நீங்கள் பார்த்தீர்கள். அதுபோலவே நீங்களும் தந்தை பிரம்மாவிற்கு நிகரான கர்மாதீத நிலைக்கு செல்ல வேண்டும். உங்களை பார்க்கும் எவருக்கும் தந்தையின் நினைவு வரும். தந்தையின் சக நிறமே உங்களையும் நிறமாக்கி தந்தைக்கு சமமாகிவிட்டது. உங்களை பார்க்கும்போது எப்போதும் என்ன தெரியும்? தந்தை தெரிவார். எனவே நிறுவனத்தின் நிறம் உங்களை வண்ணமாக்கியுள்ளது இல்லையா? உங்களை பார்க்கும்போது அவர்களின் வைராக்கியமும் உற்சாகமும் அதிகரித்து அவர்கள் தந்தையை நினைவு செய்வார்கள். அதே அளவிற்கு சேவையில் முன்னேறுவார்கள். எனவே வெற்றி எப்போதும் உங்களுடன் இருக்கும். நீங்கள் தந்தையை உங்களுடன் அழைத்து செல்கிறீர்கள். அதன்படி வெற்றியையும் பெறுங்கள். வருந்தி பேசுவது இப்போது குறைந்து கொண்டே போகும். உண்மையில் தந்தை பிரம்மா உங்கள் அனைவராலும் காணப்படுவார். அவர்கள் தாதிகள் அல்ல, தந்தை பிரம்மா. தந்தையுடன் நீங்களும் வணங்கப்படுகிறீர்கள். கருவிகளாக மாறுபவர்கள் தந்தையைப் போல் போற்றப்படுவார்கள். உங்கள் கழுத்தில் பல ஆசீர்வாத மாலைகள் தொங்குகின்றன. இந்த மாலைகள் பக்தி மார்க்கத்தில் ஜபமாலைக்கு உரிமை கோர உங்களுக்கு உதவுகின்றன. அவ்யக்த பிரம்மா அவ்யக்த வடிவத்தின் மூலம் பராமரிப்பை கொடுக்கிறார். உங்கள் மூலம் சாக்கார் பிரம்மா பாபாவின் அனுபவங்கள் அதிகரிக்கும். மற்றவர்கள் உங்களை தாதியாக பார்க்காமல் பிரம்மாவாக பார்க்கிறார்கள். உங்கள் சிந்தனை நிறைவேறும். உங்கள் எண்ணம் நிறைவேறுகிறது இல்லையா? அது நல்லது. கருவிகளாக மாறுபவர்கள் இந்த தொடுதல்களை பெறுவார்கள். நீங்கள் தந்தை பிரம்மாவிற்கு சமம். கருவிகளாக மாறுபவர்களின் சிந்தனை நிச்சயமாக நன்றாக இருக்கும். நீங்கள் அனைவருக்கும் சாக்கார் பாபாவின் உதாரணம். எல்லோரும் உங்களை பார்த்து மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். நீங்கள் உடல் வடிவத்தில் ஒரு உதாரணம். எனவே அத்தகைய உதாரணத்தை பார்த்து ஒரு ஒப்பந்தம் செய்வது எளிது. பாப்தாதா என்பது குறிப்பாக பிரம்ம பாபா அனைவரிடமும் கேட்கும் ஒரு விஷயத்திற்கு காரணம் அவர் சொல்வார், நீங்கள் இதை செய்து இப்போது செய்யுங்கள். நீங்களும் தந்தை பிரம்மாவை பின்பற்றினீர்கள். நீங்கள் ஆசீர்வாதங்களின் மாலைகளை ஒன்றின் பின் ஒன்றாக பெறுவீர்கள். தாதி ஒரு நாளைக்கு எத்தனை மாலைகளை பெறுகிறார்? நீங்கள் ஒன்றின் பின் ஒன்றாக ஆசீர்வாதங்களுடன் கூடிய மாலைகள், அவற்றை நீங்கள் கழற்ற வேண்டியதில்லை. கழுத்தில் பத்து மாலைகள் போட்டால் கழுத்து மற்றும் தோள்கள் சோர்வடையும். ஆனால் இந்த ஆசீர்வாத மாலைகள் மிகவும் ஒளி மற்றும் அழகாக இருக்கின்றன. சேவை செய்பவர்களின் கழுத்தில் ஆசீர்வாத மாலைகள் அணிவிக்கப்படும். ஒவ்வொரு அடியிலும் ஆசீர்வாதங்கள் சிதறி கிடக்கின்றன. எப்படியும் உடல் அற்றவராக இருக்க வேண்டும் என்ற உறுதியான நடைமுறை உங்களுக்கு உள்ளது. அதனால் உடலில் கணக்குகள் மிக எளிதாக அழிக்கப்படும். நிறைய சக்திகள் குவிந்துள்ளன. உங்களுக்கு அனைவரின் ஆசிகளும் உண்டு. உங்கள் ஆசீர்வாதங்களின் கணக்கு எவ்வளவு? நீங்கள் நிறைய குவித்துள்ளீர்கள். நாள் முழுவதும் நீங்கள் அனைவருக்கும் ஆசீர்வாதங்களை வழங்கும் அளவுக்கு நீங்கள் பல மடங்குகளை பெறுவீர்கள். உங்கள் பங்கு நிச்சயமாக குவிந்துள்ளது. நீங்கள் ஒரு உதாரணம். எனவே தேர்வில் கூடுதல் மதிப்பெண்கள் பெற உரிமை கோருகிறீர்கள். இது தந்தை மற்றும் குடும்பத்தின் அன்பு. நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு அடியிலும் ஆசீர்வாதங்கள் சிதறிக்கிடக்கின்றன. இன்று நினைவு நாள் என்று அறியப்படுகிறது. எனவே உங்கள் நினைவில் என்ன இருக்கும்? சக்தியின் ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு நினைவிருக்கிறதா? நீங்கள் நேரடி உயிர் பெறுகிறீர்கள். நீங்கள் ஒரு நல்ல பங்கை வகிக்கிறீர்கள். பாப்தாதா அமிர்த வேளை முதல் இரவு வரை உங்களுக்கு ஆசீர்வாதங்களுடன் தொடர்ந்து செய்தி அனுப்புகிறார். உங்களுக்கு இந்த அனுபவம் உள்ளதா? நீங்கள் தொடர்ந்து செல்கிறீர்கள். யார் உங்களை செயல்பட வைக்கிறாரோ அவரே உங்களை செயல்படுத்தவும் வைக்கிறார். அதனால் நீங்கள் சோர்வடைவதில்லை. அனைத்தும் சுலபமாக செயல்படுகிறது. இது ஒரு நியாயமா அல்லது விளையாட்டாக போய்கொண்டிருக்கிறதா? ஒரு திருப்தி எனும் விளையாட்டு இயற்றப்பட்டுள்ளது. யார் மற்றவர்களை திருப்தி அடைய வைக்கிறாரோ அவரே இதை செய்கிறார். யார் திருப்தியாக இருக்கிறார்களோ அவர்கள் இதை கிரகிக்கிறார்கள். தந்தை குழந்தைகளின் அனைத்து ஆசைகளையும் நிறைவேற்றுகிறார். வருவதற்கு சிரமம் இல்லை. தந்தை இந்த உடலில் வர வேண்டும், அவ்வளவுதான். சங்கம யுகத்தில் வேறு என்ன செய்ய வேண்டும்? கண்காட்சிகள் மற்றும் விளையாட்டுகள். இதயத்திலிருந்து சரணடைந்தவர்கள் இதயத்திலிருந்து ஒத்துழைப்பை பெறுவார்கள். இதயத்திலிருந்து அன்பு இருக்கும் இடத்தில் ஒத்துழைப்பு பெறப்படுகிறது. அன்பு இல்லை, பிறகு ஒத்துழைப்பும் இல்லை. திரிமூர்த்தி சிம்மாசனமும் உள்ளது. நீங்கள் சிம்மாசனத்தில் அமர்வதற்கு தகுதியானவராக இருந்தால் நீங்கள் மூன்றுக்கும் தகுதியானவராக ஆகிவிடுவீர்கள். சிம்மாசனத்தில் அமர்வதற்கு தகுதியான குழந்தைகளை பார்க்கும் தந்தைக்கு என்ன நடக்கும்? எனக்கு இவ்வளவு தகுதியான குழந்தைகள் இருக்கிறார்கள் என்று அவர் போதையில் இருக்கிறார். உங்களுக்கு எந்த நேரம் கிடைத்தாலும் இரண்டு நிமிடம் ஐந்து நிமிடங்கள் ஒருமுகப்படுத்தும் சக்திக்கு செல்லுங்கள். படிப்படியாக நீங்கள் சக்திகளை குவிப்பீர்கள். அப்போதுதான் சக்திகள் மூலம் சர்வ வல்லமையுள்ள அதிகாரம் வெளிப்படும். உலகில் உள்ள மக்கள் தொடர்ந்து சிந்திக்கிறார்கள். நீங்கள் தொடர்ந்து கொண்டாடுகிறீர்கள். உங்களுக்கு வேறு எந்த எண்ணமும் இல்லை. என்ன நடக்கும், எப்படி நடக்கும், உங்களுக்கு இது போன்ற எண்ணங்கள் இல்லை. இன்று தந்தை குழந்தைகளை உலகின் முன் வெளிப்படுத்திய நாள். தந்தை கரவன்ஹார் ஆனார். அது நல்லது. இந்த பாசாலையில் எல்லோரும் இணைந்திருக்கிறார்கள். அனைவருக்கும் தாதியின் மீது அன்பு உண்டு. அவர்களுக்கு எவ்வளவு அன்பு இருக்கிறது? தந்தைக்கு எப்படியும் அன்பு இருக்கிறது. இருப்பினும் நீங்கள் இங்கே சாக்கார் வடிவில் இருக்கிறீர்கள். நீங்கள் அனைவரும் கருவிகள் இல்லையா? எங்கு சென்றாலும் வெற்றி, வெற்றியை தவிர வேறில்லை. நீங்கள் எங்கு சென்று தங்கினாலும் சேவை உள்ளது. சேவைக்கான கருவியாக்கப்பட்ட குழந்தைகளின் ஒவ்வொரு எண்ணத்திலும் வினாடியிலும் சேவை இருக்கிறது. சேவையில் அனைவருக்கும் ஆசீர்வாதத்தை கொடுப்பவர் நீங்கள். எங்கு சென்றாலும் வெற்றி உண்டு. பணிவு ஸ்தாபனை பணியை எளிதாக செய்கிறது. நீங்கள் பணிவாக மாறாத வரை ஸ்தாபனை நிறைவேற்ற முடியாது. சேவையில் ஈடுபடும் சிறப்பு ஆத்மாக்கள் சேவையில் சிறப்பை கொண்டு வரும். நீங்கள் எங்கு சென்றாலும் ஒவ்வொருவருக்கும் உங்கள் பெயரால் அன்பையும் நினைவுகளையும் தெரிவிக்கவும். குழந்தைகள் ஜெபமாலையை பக்தி மார்க்கத்தில் நிறைய உருட்டினார்கள். எந்த ஒரு குழந்தை எந்த இடத்திற்கு சென்றாலும் அங்கு ஆர்வமும் உற்சாகமும் அதிகரிக்கும். சிறப்பு ஆத்மாக்கள் சேவையில் அதிக சிறப்பு உடையவர்களாக சேவையில் ஈடுபடுகின்றன. உங்கள் கால்களை நகர்த்துவது என்றால் சுற்றி செல்வது என்று அர்த்தம். இங்கே நீங்கள் சேவைக்காக செல்கிறீர்கள். பக்தியின் பாதையில் அவர்கள் இதை அடியெடுத்து வைப்பதன் மூலமோ அல்லது நுழைவதன் மூலமோ குறிக்கிறார்கள். இருப்பினும் எல்லாம் இங்கிருந்து தொடங்குகிறது. நீங்கள் எங்கேயாவது ஒரு மணி நேரம் அல்லது அரை மணி நேரம் சென்றால் அனைவரும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். குழந்தைகளின் ஆர்வம் மற்றும் தைரியத்தின் மீது தந்தை பாராட்டு மற்றும் நற்பண்புகளின் மலர்களை பொழிகிறார். உலகம் முழுவதும் பயணம் செய்யும் மகாவீர் குழந்தைகள் ஒரு நினைவுச் சின்னத்தை உருவாக்குகிறார்கள். உலக சக்கரவர்த்திகளாக சுற்றி வந்து ஒரு நினைவிடத்தை உருவாக்கினீர்களா? சிறப்பு ஆத்மாக்களாகிய நீங்கள் மட்டுமே காலத்துடன் வலுவான தொடர்பை கொண்டிருக்கிறீர்கள். பிரம்மாவின் ஆன்மீக காலத்துடன் ஆழமான தொடர்பை கொண்டிருப்பது போலவே தந்தையை நெருங்கி பின்பற்றும் ஆத்மாக்களுக்கும் அதே தொடர்பு உள்ளது. கருவிகளாக ஆத்மாக்களாகிய நீங்கள் நேரடி கடிகாரங்கள். இந்த கடிகாரங்கள், அதாவது தாதிகள் காட்டும் நேரத்தின் பார்வையுடன் நீங்கள் பார்க்கப்படுகிறீர்கள். வெளிநாடு செல்லும் பாகமும் இப்போது ஒலித்திருக்கும் ஒரு சிறப்பு மணி. நேரம் நெருங்கி வருகிறதா அல்லது நேரத்திற்கு அருகில் செல்கிறீர்களா? நீங்கள் நேரத்தை கொண்டு வருகிறீர்களா அல்லது நேரம் உங்களை தூண்டுகிறதா? நாடகம் உங்களை நடத்துகிறதா அல்லது நாடகத்தை நடத்துகிறதா? மாஸ்டர் யார், நீங்களா அல்லது நாடகமா? என்ன நடந்தாலும் அனைவரின் அன்பையும் அதிகரிக்கிறது. கருவி ஆத்மாக்கள் ஒவ்வொருவரின் வாழ்க்கையை போன்றது. அறுவை சிகிச்சை ஒரு வழியாக இருந்தாலும் அன்பும் மற்றும் ஆசீர்வாதங்களின் பொக்கிஷம் அதிகரித்துள்ளது. பாப்தாதா உங்களுக்கு எப்பொழுதும் பல வாழ்த்துக்களை தெரிவிக்கிறார். அவர் மனதிற்கு சகபாடியாகவும் மற்றும் சேவைக்கு துணைவராகவும் இருக்கிறார். நீங்கள் அனுபவிக்கிறீர்களா? நீங்கள் இந்த மருந்தை நன்றாக பெறுகிறீர்கள். தந்தை பிரம்மாவும் அனைத்து கணக்குகளையும் தீர்த்தார். எனவே அனைவரும் அவற்றை தீர்க்க வேண்டும். எப்படியும் குடும்பத்திடமிருந்தும் பாப்தாதாவிடமிருந்தும் நிறைய ஆசீர்வாதங்கள் பெறப்படும். அமிர்த வேளையிலிருந்து இரவு வரை பாப்தாதா உங்களை ஆசீர்வாதங்களால் மசாஜ் செய்கிறார். நீங்கள் ஒரு கருவியாகிவிட்டீர்கள். நான்கு மூலைகளிலும் வெற்றி கிடைக்கும் என்ற உறுதியான உறுதி நீங்கள் கொண்டிருந்தீர்கள். அதனால் மறைமுகமான வழியில் உங்களை ஆன்மீக பலத்தால் நிரப்பிக் கொண்டீர்கள். உங்கள் உடல்நிலை பிரச்சனை ஒன்றும் இல்லாத அளவுக்கு அனாதியான ஆன்மீக பலம் உங்களிடம் உள்ளது. இது ஒரு அதிசயம் இல்லையா? உங்கள் உடலுடன் இணைந்து செல்ல அந்த வழியையும் முறையையும் அறிந்திருக்கிறீர்கள். நீங்கள் தொடர்ந்து செல்லும் பொழுது தந்தைக்கு நிகரான அவ்வியத்த ஆகுவீர்கள். இதான முயற்சி ஆசீர்வாதமாகும். நாள் முழுவதும் யாரும் வருத்தப்படக்கூடாது. ஆசீர்வாதங்களை பெறுவது முதல் தரமான முயற்சியாகும். உடலின் நிலை என்னவாக இருந்தாலும் ஆத்மா சக்தி வாய்ந்தது அல்லவா? குழந்தைகளாகி நீங்கள் செய்த பதினான்கு வருட தபஸ்யத்தின் பலம் உங்களை சேவை செய்ய வைக்கிறது. இப்போது உங்களுக்கு பல சகபாடிகள் உள்ளனர். உங்களுக்கு நல்ல சகபாடிகள் இருக்கிறார்கள். உங்களை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறார்கள். இப்போதும் உங்கள் உடலுடன் தொடர்ந்து நகரும்போது தந்தைக்கு நிகரான அவ்யக்த ஆகிவிடுவீர்கள். நீங்கள் நன்றாக இருக்கிறீர்கள். நீங்கள் எப்போதும் நன்றாக இருக்க வேண்டும். நீங்கள் அனைவரின் ஆசிகளையும் பெற்றுள்ளீர்கள்.
ஆசீர்வாதங்கள் மிகப்பெரிய மருந்து. இந்த ஆசீர்வாத மருந்து உங்களை குணப்படுத்துகிறது. இவையாவும் பெயருக்கு மட்டுமே. உங்களுக்கு என்ன ஞாபகம் இருக்கிறது? நீங்கள் விருப்பத்தை பெற்றீர்கள் இல்லையா? உங்களுக்கு விருப்பத்தின் ஆசீர்வாதங்கள் உள்ளன. எல்லோரிடமும் உங்களுக்கு நிறைய ஆசீர்வாதங்கள் உள்ளன. நீங்கள் பேசினாலும் பேசாவிட்டாலும் உங்களை பார்த்து அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். உங்களுக்கு ஏதாவது நேர்ந்தால் அது அவர்களுக்கு நேர்ந்தது போல் எல்லோரும் நினைக்கிறார்கள். அதுவே அவர்கள் அனைவரும் உங்கள் மீது வைத்த அன்பாகும். நீங்கள் அனைவரின் மீதும் மிகுந்த அன்பு வைத்திருக்கிறீர்கள். இந்த அன்பு அவர்களை நகர வைக்கிறது. உங்கள் மீது அனைவருக்கும் அன்பு இருக்கிறது. தந்தைக்கும் கூட உங்கள் மீது அன்பு இருக்கிறது. ஒரு நல்ல பாகத்தை நடித்துள்ளீர்கள். வாழ்த்துக்கள்.